Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes, 35th Sub Junior National Kabaddi Championship இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் 27லேருந்து நவம்பர் 30 வரைக்கும். அதில் தமிழ்நாடு டீமும் பார்ட்டிசிபேட் பண்ணுது. எங்கே சார் நடக்குது இதுன்னு கேட்பீங்க. ஹரியானாவில் சோனிபட்டுன்ற ஊரில். கேள்விப்பட்டிருப்பீங்களே? நான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படி நேற்று தானே பேசினேன், தருண் பேப்பர், அவர் இந்த ஊர் தான். தமிழ் தலைவாசல் யாராரில் அங்கே தான் நடக்க போகுது tournament. And 35th Sub Junior organised by Amateur Kabaddi Federation. Right, Tamil Nadu டீமை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். அண்ட் கார்த்திகா எக்ஸ்பிரஸ் வந்ததுக்கப்புறம் எல்லாம் நிறைய ஃபோக்கஸ் இப்போ கபடி மேலே வருது. நல்லது. ஏன்னா ஸ்போர்ட்ஸை என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்போர்ட்ஸை தான் பார்ப்பேன்னு போகிறது தப்பு. எல்லா ஸ்போர்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும். ரைட், கார்த்திகா எக்ஸ்பிரஸ் வந்து ஏஷியன் கேம்ஸில் கோல்டு மெடல் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் நிறைய, அப்புறம் தான் கண்ணகி நகர்ன்றது அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. நுக் அண்ட் கார்னர் எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க கண்ணகி நகர். சரி, அதுக்கு என்ன போவீங்க? இந்த பொண்ணு கண்ணகி நகர் தான். இப்போ கேப்டனாக போயிருக்காங்களே, காவியா அவங்க பேர். அவங்க ஒரு ரைட் ரைடர். அவங்க தான் கேப்டன் ஆஃப் தமிழ்நாடு. அவங்களோட இன்டர்வியூ ஒன்று ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். ப்ளஸ் 14 மெம்பர் ஸ்குவாடு யார் யார் இருக்காங்கன்றதும் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக ஒரு டீமில் 14 மெம்பர் இருக்கணும். அண்ட் எல்லா மேட்சஸும் மேட்டில் தான் நடக்கும். And well organised. Right, குரூப்பில் யார் யார் எப்போ விளையாடுறா அதெல்லாம் அப்புறம் இன்னொரு வீடியோ எடுத்துன்னு வரேன். இப்போ இந்த பிளேயருங்களை பற்றி கொஞ்சம் கடற்கடன்னு பேசிடுவோம். ஃபஸ்ட்டு உங்கள் இன்டர்வியூவில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்துடலாம். கேப்டன் காவ்யா என்ன சொன்னாங்கன்னா, this time our team is strong. Our coach Raja sir made it very strong team. We hope we win the tournament. Our seniors are great players and great motivators. Our team follow Karthika footsteps. She is our role model. And Suji also. Our seniors are inspiring for us. All Tamil people are proud of Karthika, great player. Thanks to Tamil Nadu government and association member. Thanks to our supporters and Tamil fans. Karthika Express is our idol player. This time our rider and defense are very strong. We have a balanced team. இதுதான் அவங்க இங்கிலீஷில் சொன்னாங்க. ஸோ சில பேர் கேட்டுட்டாங்க அப்படியே தமிழில் சொல்லுங்கன்னு. என்ன தெளிவாக பசங்க, நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. ரைட், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் டீம் ஸ்ட்ராங்காக பேலன்ஸ் டீமாக இருக்குது. ராஜா சார் வந்து நல்ல ஸ்ட்ராங் டீமாக ஆக்கியிருக்காங்க எங்கள் டீமை. நாங்கள் ஹோப் டோர்னமெண்ட் ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம். நாங்கள் ஹோப் இருக்குது ஜெயிப்போன்னு நம்ம தமிழ் தலைவாசலில் வந்து சொன்னார். பிகேஎல் 10ல் CR66 cup நமதே அப்படிலாம் சொல்லலை அவங்க ஓவர் கான்ஃபிடென்ட்டாக. We will try to win the tournament தான் சொன்னாங்க. எங்கள் சீனியர்ஸ் எல்லாம் கிரேட் பிளேயர்ஸ், அவங்க தான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன். எங்கள் டீம் வந்து கார்த்திகா எக்ஸ்பிரஸ் அவங்கள ஃபாலோ பண்ணுறோம். அவங்க தான் எங்களோட ரோல் மாடலும் கூட. அவங்க மட்டும் இல்லை, சுஜி அவங்களும் எங்களோட ரோல் மாடலு. எங்கள் சீனியர்ஸ் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். அவங்கள பார்த்தே நாங்கள் வளர்ந்தவங்க. அவங்கள மாதிரி விளையாடணும்னு எங்களுக்கும் ஆசை நிறையா இருக்குது.
எல்லா தமிழ் பீப்புளும் ப்ரௌடாக இருப்பாங்க. கார்த்திகா எக்ஸ்பிரஸ் அவங்கள பற்றி கிரேட் பிளேயர், எல்லா whole Tamil Nadu is proud of her. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப proud of her and thanks to Tamil Nadu government thanks சொன்னாங்க. அதே மாதிரி அசோசியேஷன் மெம்பர்ஸுக்கும் thanks சொல்லிவிட்டு எங்களோட சப்போர்ட்டர்ஸுக்கும் எங்களோட தமிழ் ஃபேன்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றின்னாங்க. அண்ட் கார்த்திகா எக்ஸ்பிரஸ் தான் எங்களோட ஐடல். ஏன்னா அவங்கள பார்த்து தான் ஃபாலோ பண்ணுறோம். ரோல் மாடல்னால் அவங்க தான் எங்களுக்கு. இந்த வாட்டி எங்கள் ரைடர் அண்ட் டிஃபென்ஸ் எல்லாம் ஈக்குவலாக பேலன்ஸ்டாக இருக்குது. Will try to do well, நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுவோன்னு கன கச்சிதமாக சொன்னாங்க அழகாக. ரைட், இப்போ ஒரு பிளேயருக்கு வந்துடுவோம். மொத்தம் 14 பேர். கனிஷ்கா அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து ஈரோட்லேருந்து, அவங்க லெஃப்ட் கார்னர். அப்புறம் பிருந்தா தென்காசியிலேருந்து, அவங்க ரைட்டு கவர். அப்புறம் Kavya Kannagi Nagar Chennai, right raider, captain கூட தமிழ்நாடு டீமுக்கு. இப்போ அவங்க தான் இன்டர்வியூ கொடுத்தாங்க, நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணல அவங்க. அப்புறம் அனுப்ரியா ஃப்ரம் கடலூர், அவங்க லெஃப்ட் கவர். தேவஸ்ரீ ஃப்ரம் நாமக்கல், அவங்க ஒரு லெஃப்ட் ரைடர். அப்புறம் சஞ்சீவினி, அவங்களும் நாமக்கல் ரைட்டு கார்னர். அப்புறம் சியானா சோஃபியா, அவங்க செங்கல்பட்டு மாவட்டம் ரைட் கார்னர். சனுஷுவா எடப்பாடி பக்கம் சேலம் மாவட்டம், ரைட் ரைடர் ப்ளஸ் ஆல்ரவுண்டர் அவங்க. அண்ட் ஸ்ரீ தர்ஷினி, அவங்க தஞ்சாவூர், எஸ் தஞ்சாவூர் மாவட்டம், ரைட் ரைடர் அவங்க. அண்ட் நல்ல ஹைட்டாக வேறு இருக்காங்க, வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹைட்டாக இருக்கிறது ரைடராக இருக்கும்போது, போனஸ் லைன் ஆகட்டும் மிட் லைன்லாம் டச் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து நிக்கி ஷாம், அவங்க வந்து சென்னை லெஃப்ட் டச்சுன்னாங்க. அப்புறம் கே யமுனா தமிழ்நாடு மட்டும் தான் சொன்னாங்க, லெஃப்ட் கார்னர், எந்த ஊர் எனக்கு தெரியாது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கள். அப்புறம் சோஃபியா ஃப்ரம் மதுரை, அப்புறம் ஸ்ரீநிதி ஃப்ரம் கரூர், அப்புறம் கௌதமின்னு ஒரு பிளேயர் இவங்க இருக்காங்க. மொத்தத்தில் இந்த 14 பிளேயர் தான். அண்ட் மேனேஜராக வந்து தமிழ் அழகன்ற ஒரு போயிருக்காரு, அதுக்கு அவரும் கண்ணகி நகர் தான் தமிழ் அழகன். ஸோ அவங்கவுங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, அவங்க யார் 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 என்னன்னு சொன்னாங்க. ஸோ நானும் உங்களுக்கு எல்லாருக்கும் அப்டேட் பண்ணிட்டேன். இவங்களை பற்றி யாராவது தெரியுமா? இவங்க லோக்கலாக விளையாண்டதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இவங்களை பற்றின ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு மேட்சோட ரிவ்யூ எடுத்துகிட்டு வருவோம். இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 27ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும். அண்ட் 35th 35வது வருஷமாக நடக்குது Sub Junior National Kabaddi Championship. அதில் பார்ட்டிசிபெண்ட்லாம். எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்து திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.